கும்பஞ்சோர தேடி பாளையாத்தா கூவி எழுந்து.
ஆடி மாசத்துல சூரிய பகவான் கடகராசிக்கு வருகிறார். நெருப்பு கிரகம் நீர் ராசியில் அமைகிறது. கடகராசிக்கு வருகின்ற பொழுது சனி வக்ரம் அடைகிறது. இப்ப சூரியனுடைய அசைவு ஏற்ற இறக்கங்களை மனித வாழ்விலே தீர்மானிக்கிறது. எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். மிதுனத்தில் குரு பகவான். இந்த ஆடி மாசம் பொதுவா இந்த ஊர் உலகத்திற்கு எப்படி இருக்கும்? நிச்சயமா ஒரு சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். தங்கத்தின் விலை கூடுவதற்கு, விலைவாசி உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுவதாலே அரசியல் கலகம், அரசியல் மாற்றங்கள், இது பொதுவான பலன்கள். அப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? தனி மனித வாழ்க்கைக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது? இது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, ஆடி மாதம் உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய உலகுக்கெல்லாம் ஒளியை தரக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு ஏழாம் பாவத்தில் வந்து அமரக்கூடிய அற்புதமான கால நேரம். பொதுவா மகர ராசி அன்பர்களே, உங்க ராசிநாதன் சனி மகர ராசி ஒரு இருள் கிரகம். நில ராசியாக நீங்கள் இருந்த போதும் பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் மகர ராசி ஒரு நிலராசி, லேண்டு. ஆனா இருள் சூழ்ந்த கிரகம், ஏன்னா சனியுடைய வீடு. அப்போ சூரியனுடைய பார்வை வெளிச்சம் போடுமான்னு கேட்டாக்கா சூரியன் எட்டாவது வீடா போய் மறைஞ்சிட்டார். எப்பொழுதும் சந்திரனுடைய ஒளி சூரிய ஒளியில ஃபிஃப்டி பர்சன்ட் ஒளி தான் மகரத்துக்கு கிடைக்கும். அதனாலதான் செவ்வாய் வந்து உச்சம் இருக்கிறார். நெருப்புக்கும் நீருக்கும் சம்பந்தப்படுது. அப்பேற்பட்ட மறைகின்ற அந்த சூரிய பகவான் கடகத்துல உட்கார்ந்து இந்த ஆடி மாசம் முழுவதும் மகர ராசியை பார்க்கிறார். எட்டாம் அதிபதி சூரியன் ஏழில் அமைந்து மகர ராசிக்கு தன்னுடைய ஒளியை, முழு ஒளியையும் அங்க மகர ராசிக்கு கொடுக்க போறார். அப்போ மற்ற எல்லா கிரகத்திற்குமே சூரியன்ட்டு தான் ஒளியை வாங்கிக்கிறாங்க. குருவிலிருந்து செவ்வாயிலிருந்து இருள் கிரகம் யார் யாருங்க? ராகு, கேது, சனி, இவங்க மூணு பேரும் இருள் கிரகம். ஒளி மிகுந்த கிரகம் செவ்வாய், குரு, இவங்க ஒளி மிகுந்த கிரகம். சுக்கிரன், சந்திரன் இவங்கெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் வெளிச்சம். யாரா இருந்தாலும் சூரியன்ட்டு தான் என்ன மின்சாரத்தை வாங்கிக்கணும், அப்பதான் இவங்களுக்கு லைட் எரியும். அப்ப எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் மகர ராசிக்கு ஏழாம் இடத்தில் கடக ராசியில் அமரக்கூடிய அற்புதமான கால நேரம். பனிரெண்டு மாதங்களுக்கு பிறகு மகர ராசி என்பர்களே, இது உங்களுக்கு அற்புதமான கால நேரம். நீங்க இப்படி கூட நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஒவ்வொரு ஆடி மாசமும் கூட மகர ராசிக்கு சென்டிமெண்டா ஏதேனும் ஒரு நன்மை நடக்கும். நீங்க போன ஆடி மாசம் என்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி ஆடி மாசம் என்ன நடந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அப்போ ஒவ்வொரு ஆடி மாசமும் கூட மகர ராசிக்கு அதிர்ஷ்டமான மாசமாகவும் யோகமான மாதமாகவும் அமைகிறது. பாருங்க மகர ராசி நேயர்களே, முழுமையான ஒளி கிரகம் சூரியனுடைய ஒளி நம்ம மகர ராசிக்கு கிடைக்க போகுது. இதனால என்ன ஆகும்? இருள் விலகும். எந்த மாதிரியான இருள் விலகும்? ராசிநாதன் சனி பகவான் என்ன பண்றாருங்க? மூன்றாம் இடத்துல அமைந்திருக்கிறார். அவர் அங்க வக்ரம் அடைய போகிறார். மகர ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் வக்ரம். அதே போல ராசிக்கு ஆறுல குரு மறைவு. மூணு பன்னெண்டு கூடிய குரு ஆறில் மறைந்தால் சிறப்பு. மூணு பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறில் மறைவது சிறப்பு. இது ஒரு யோகம். அதே போல எட்டாம் அதிபதி ஏழில் வந்து அமர்வது குடும்பம் சிறப்பு. கூட்டு தொழில்கள் சிறப்பு பெறும். பார்ட்னர்ஷிப்ல செய்ய செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் வெற்றி பெறும். சூரியன் இருக்காரு. மிகப்பெரிய கஷ்டங்கள் கூட, மிகப்பெரிய எதிரிகள் கூட உங்கள்கிட்ட மன்னிப்பு சாரி கேட்பான். புரியுதா? மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், நீங்க போ உங்க உங்க எல்லாம் மொத்தமா அவன்கிட்ட போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்க, சாரிப்பா இந்தா நீ வச்சுக்கோ அப்படின்னு பெரிய செல்வந்தர்கள், அதிகாரம் மிக்கவர்கள் கூட உங்கள்கிட்ட மண்டியிடக்கூடிய காலம். ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவன்கிட்ட திமிரு அதிகாரம் எல்லாம் அவன் கையில் இருக்கலாம். அப்பேற்பட்ட அதிகாரிகள் கூட உங்கள்கிட்ட மகர ராசி அன்பர்களிடத்திலே சரணாகதி அடையக்கூடிய காலம். அப்ப மகர ராசி அன்பர்களே, உங்களோட ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா? இந்த மாதிரி இவர் எங்களை அதிகாரம் பண்றார் சாமி, இவங்க இந்த அதிகாரி என்னை மிரட்டுறாருங்க சாமி, அந்த அதிகாரிகள் எல்லாம் உங்கள்கிட்ட சாரி கேட்கக்கூடிய காலம். அதோடு மட்டுமல்ல, உங்க ராசிக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய நாலு பதினொன்னு கூடிய செவ்வாய், எட்டுல செவ்வாயோ கேதுவோடு இணைவு. இப்ப நாலு பதினொன்னு அங்க பாவம் வேலை செய்ய போது சுகஸ்தானங்கள் அதிகரிக்கும். சூரியனுடைய பார்வையினாலே இருள் விலகி மகர ராசி அன்பர்களே, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கா? மனசுல தேவையில்லாத கவலைகள் இருக்கா? பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம். இன்னும் அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கல, இன்னும் கல்யாணம் ஆகலை, அது ஆணோ பெண்ணோ, அது பெற்றோர்கள் அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், என்ன எங்க அண்ணனுக்கு ஆகலை, இங்கே என்ன தம்பிக்கு ஆகலை. அப்போ பிள்ளைகளை பற்றிய, உடன் பிறந்தவர்களை பற்றிய கவலைகள் உள்ளதா? நீங்க முயற்சி எடுப்பீர்களே ஆனால், இந்த ஆடி மாசம் நீங்க முயற்சி எடுப்பீர்களே ஆனால் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். ஏழாம் அதிபதி சிறப்பான முறையில் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது வயசு நாற்பத்தோரு வயசு ஆகுது ஒரு பொண்ணுக்கு, பொண்ணுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு கூட ஆயிடுச்சு. இன்னும் அவங்க அம்மா வர மாப்பிள்ளையெல்லாம் தட்டி விட்டுன்னு இருக்காங்க. அந்த பையனுக்கு இப்படி இருக்காங்க, அவங்க பையனுக்கு அப்பா அப்படி இருக்காரு, பையனுக்கு அம்மா அப்படி இருக்காங்க. இவங்களுக்கு பொண்ணை வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது. அந்த பொண்ணுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. போன ஆடி மாதம் நம்ம கிட்ட வராங்க, அழகாக திருமணம் நடந்து இன்னைக்கு பசங்களோட இருக்காங்க. அப்போ மகர ராசி என்பர்களே, உங்க குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். சூரியனுடைய பார்வை, அதுதான் சூரியனுடைய பார்வையுடைய வெளிச்சம். அதிசயங்கள் நிகழும், அற்புதங்கள் நிகழும், அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் சூரியனால். அதிர்ஷ்டம்னா என்னங்க? லாட்ரி சீட்டு விழுமா? இல்லை வீட்டு வாசலில் பேக்கில் கொண்டு வந்து பைசா வச்சுட்டு போவானா? இல்லை வீட்டு வாசலில் கார் வந்து நிற்குமா? அப்படி கிடையாது. அதிர்ஷ்டம் என்பது நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயங்கள் நடக்காது அப்படின்னு முடிவு பண்ண விஷயம் நடக்கிறது தான் அதிர்ஷ்டம். அது பிஸ்னஸாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், சேராதவங்க சேரலாம். நானும் எங்கள் அப்பாவும் பேசியே ஆறு வருஷம் அதுக்கு இன்றைக்கி அப்பாவும் பிள்ளையும் பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க, நடக்கும். அப்போ அந்த மாதிரி எதிரிகளால் வந்து பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. குறிப்பாக திருமணங்கள் நிறைவேறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், டிவோர்ஸ் ஆனவங்க, தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம். பொண்ணுக்கு முப்பது வயசு ஆகுது சாமி, நாங்கள் ஒரு விஸ்வகர்மா. பொண்ணுக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது, இன்னும் இருபத்தொம்போது வயசாகுது சாமி, நல்லா படிச்சிருக்கு பொண்ணு, நல்லா பையனாக தேடுறோம் சாமி. பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுது, நாங்கள் முதலியார், இன்னும் எங்களுக்கு பொ மாப்பிள்ளை கிடைக்கல, அமைய மாட்டேங்குது. அப்போது இந்த சூரியனுடைய பார்வையினாலே இந்த செவ்வாய்க்கேது எட்டில் மறைந்து சனி வக்ரம் பெறுகின்ற அற்புதமான இந்த கால நேரம், இந்த ஆடி மாதம். பொதுவாக சொல்லுவாங்க, ஆடி மாதம்னா பொண்ணு பார்க்கக்கூடாது, மாப்பிள்ளை பார்க்கக்கூடாது, ஜாதகம் பார்க்கக்கூடாது, ஆடி பிறக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஆடி பெருக்கு தான் நாங்கள் தாலி பிரித்து கோக்கிறதுக்கு எல்லா தம்பதிகளுக்கும் நல்ல நாள்னா ஆடி பெருக்கு தான், ஆடி பூரம் இருக்குது. அப்போ மகர ராசி என்பர்களே, திருமணங்கள் நடைபெறும், யோகங்கள், திருமண யோகங்கள் அமையும். பொண்ணு இதுதான், புள்ள இதுதான், இதுதான் மாப்பிள்ளை, இதுதான் மருமகன்னு உறுதி செய்யக்கூடிய கால நேரம். அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மங்கள செய்திகள், அதே போல் வேலை வாய்ப்புகளில் வெற்றி, செய்தொழிலில் வெற்றி, இவையெல்லாம் சூரியனால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதிகம் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய பேசினா பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு இங்கே எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.